திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி கல்லாறு சின்னபாலாற்றில் ரூபாய் ஒன்பது கோடி மதிப்பீட்டில் புனரமைக்கும் பணியினை துவக்கி வைத்தல் மற்றும் வேலூர் பாராளுமன்ற நிதி திட்டத்தில் எண்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பில் முடிவுற்ற பணிகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கும் நிகழ்ச்சி வாரசந்தை மைதானத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பொதுப்பணிகள், நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் ஏவா வேலு தலைமை வகித்தார். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் க சிவசவுந்தரவள்ளி, வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் டி எம் கதிரானந்த் ஆகியோர் துவக்க உரையாற்றினர். நீர்வளத்துறை கண்காணிப்பு பொறியாளர் ஆர் ரமேஷ் அனைவரையும் வரவேற்று திட்ட விளக்க உரையை ஆற்றினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கலந்து கொண்டு கல்லாறு சின்ன பாலாற்றில் ரூபாய் ஒன்பது கோடி மதிப்பீட்டில் புனரமைக்கும் பணியினை குத்துவிளக்கு ஏற்றியும் பூமி பூஜை செய்தும் பணிகள் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து நகராட்சி பகுதி ஜின்னா சாலை மற்றும் பெருமாள்பேட்டை பகுதிகளில் பயணிகள் நிழற்கூடம், நியூ டவுன் பகுதியில் கிராம நிர்வாக அலுவலக கட்டிடம், பொது விநியோகம் கடை, இந்து மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு கழிப்பிடங்கள் என ரூபாய் எண்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பிலான முடிவுற்ற பணிகள் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். அப்போது அவர் பேசியதாவது:
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் நான் இந்த கல்லூரியில் பியூசி படித்தேன். எனக்கு அந்த காலத்திலே என்னை இந்த கல்லூரியில் முதல் முதலாக என்னை பேச்சாளர் ஆக்கியது கத்தீப் அவர்கள் தான், இந்த கல்லூரியில் தான். எனவே வாணியம்பாடியை பொறுத்தவரையில் இது எனக்கு ஒரு பர்த் பிளேஸ் மாதிரி. எனக்கு ஆ ஆ சொல்லிக் கொடுத்த இடம், என்னை பேச்சாளராக உருவாக்கிய இடம் இந்த இஸ்லாமிய கல்லூரி தான். அந்த கல்லூரிக்கு இருக்கிற மண்ணுக்கு நான் என்றைக்கும் சொந்தக்காரன், அவர்களுக்கு வேண்டியது செய்யக்கூடியவன். இந்த தென்பெண்ணை ஆறு இருக்கிற கிருஷ்ணகிரியில ஒரு டேம் கட்டியிருக்காரு. அந்த டேமில் மழை காலங்களில் பெருவெள்ளம் வந்து இந்த வருஷம் உங்களுக்கு தெரியும், சாத்தனூர் டேமே முழுகிற அளவுக்கு வந்துவிட்டது. அவ்வளவு பெரிய வெள்ளம் வருகிற பொழுது நமக்கு கொஞ்சம் திரும்பிக் கொள்ளலாமே என்றுதான் ஒன்று. சாத்தனூர் டேமையும் தாண்டி போகும் என்ற நிலைமை ஏற்படுகிற பொழுது அந்த தண்ணீரை திருப்பினால் இந்த காக்கங்கர் வழியாக இந்த பாலாற்றை விட்டால் பாலாற்றிலே தண்ணீர் போகும். அப்ப கொஞ்சம் உயரம் அதிகமாக இருக்கும். இப்ப நாங்கள் அங்கங்கே செக் டேம் கட்டுறோம். செக் டேம் கட்டுறது பார்த்தீங்கன்னா ஒரு மைல் ஒன்றரை மைல் தண்ணி நிற்கும். இருக்கிற பக்கத்தில் இருக்கிற நிலங்களுக்கெல்லாம் ஓலப்படிச்சு தண்ணி வந்துருக்கிறது. ஆகையினால எனக்கும் அதில் ஒரு ஆசை, நான் இருக்கிற பொழுது ஒரு தென்பெண்ணை பாலாற்றை இணைத்தார் துரைமுருகன் என்று பெயர் வாங்க வேண்டும் என்று எனக்கும் ஆசை இருக்கிறது. அதனால மக்கள் ஒத்துழைக்கலைன்னா ஒன்றும் முடியாது சார். இந்த கூவத்தை நாங்கள் எத்தனை வேலை தான் கிளீன் பண்றோம்.
மறுநாள் பார்த்தா அதுலேயே தான் கொட்டுறான். கொஞ்சம் கூட கொண்டு குறை கூறிய கொட்டுறான், அதே கொட்டுறான் சார். என்னன்னு தெரியல. கேட் இது மாதிரி இது போட்டு வச்சு ரோட்ல இது அன்னாடு போகணும், அதுவும் தான் கொட்டுறான். முனிசிபாலிட்டி இவங்க என்ன பிரச்சனை தெரியுமா? கூரையை அங்கே குப்பை குப்பை அங்கே கொட்டுறது தான் எல்லாரையும் பேசிக்கிறது தான். வேலூர்ல முனிசிபாலிட்டி கார்பரேஷனில் குப்பை எங்கே கொட்டுறது அப்படியே ஒரு ப்ராப்ளம். எல்லாத்தையும் குடியாத்திரம் தான் எல்லாருமே இங்கே வந்துதான். ஆக குப்பையை எங்கே கொட்டுவது என்பது ஒரு பெரிய ப்ராப்ளம். வளர்ந்து வருகிற நவீனத்தில் இவையெல்லாம் தேவைப்படுகிறது. இப்ப தெருவில் போட்டால் வேணாலும் தார் ரோடு போட்டால் வேணாம் சார், ட்ரைனேஜ் கட்டுக்கு முதல்ல அப்படிங்கிறா. இதெல்லாம் வளர்ந்து போச்சு நாகரிகங்கள். ஆக அதுக்கு தக்கபடி செய்யக்கூடிய அரசாங்கம் ஆட்சியில் இருக்க வேண்டும்.
நிகழ்ச்சியில் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் க தேவராஜ், திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஆ நல்லதம்பி, ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ சி வில்வநாதன், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் என் ஆர் சூரியகுமார், வாணியம்பாடி நகர்மன்ற தலைவர் உமாபாய் சிவாஜி கணேசன், நகர திமுக செயலாளர் வி எஸ் சாரதிகுமார் உட்பட கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர். முடிவில் நீர்வளத்துறை செயற்பொறியாளர் வே சோ பிரபாகர் நன்றி கூறினார். திருப்பத்தூர் செய்திகளுக்காக ஜி இம்தியாஸ் பாஷா.